etamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம காலையிலேயே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. மக்கள், பொதுமக்கள், பொதுஜன மக்கள், குறிப்பாக அன்றாட ஏழை எளியோர்களுக்கு, பாமரர்களுக்கு வந்து வெகுவாக பாதிக்கக்கூடிய ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான் வந்து நம்ம காலையில் பார்த்தோம். பெட்ரோல் மீதான கலால் வரியை மத்திய அரசு 2 ரூபாய் உயர்த்திருக்கு. அதே மாதிரி சிலிண்டர் விலை, வீட்டு உபயோக சிலிண்டர் விலை 50 ரூபாய் வந்து உயர்த்திருக்கு. மீண்டும் மோடி தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டாரா? வின்டேஜ் பிஜேபி மீண்டும் வந்து திரும்பி விட்டதா? 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் ஆட்சியோடு ஒப்பிடும்பொழுது எந்தெந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து உயர்த்தினார்கள். நாளொன்றுக்கு வந்து பெட்ரோல் உயர்ந்த வண்ணமாக இருந்தது. மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. கச்சா எண்ணெய் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு சரிந்து மிக குறைந்த விலையில் கிடைத்த போது கூட நம்முடைய மத்திய அரசு மக்களுடைய சுமையை குறைக்கும் விதமாக அந்த பெட்ரோல் டீசல் விலையை கண்டுகொள்ளாமல் வாட்டி வதைக்கும் விதமாக உயர்த்தி கொண்டிருந்தது. மனிதாபிமானம் இல்லாத அரசாக இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறது, ஏன் வந்து உயர்த்துகிறது? பெட்ரோல் டீசலினுடைய விலை பற்றியான விபரம், முழு விபரத்தை பின்னணியை வந்து நம்ம பார்ப்போம். ஸோ உங்களுக்கு கச்சா எண்ணெய் அப்படின்னா என்னென்னு தெரியும். ஸோ கச்சா எண்ணெய் வந்து அதில் பல ஃபில்டர்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஃபில்டர்ஸ்லேருந்து வரக்கூடியது தான் பெட்ரோல், டீசல், கெரோசின், இது மாதிரியான பல எரிவாயுகள் வந்து அதன் மூலியமாக கிடைக்கக்கூடியது. இது வந்து ஒரு பேரல் விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மன்மோகன் சிங் ஆட்சி அவர் வந்து விட்டு சென்ற பொழுது ஒரு பேரலினுடைய விலை 93 ரூபாய், கிட்டத்தட்ட $93 அப்போது இருந்தது. அப்போது உச்சத்தில் இருந்தது. 2013-14 அந்த ஆகிய அந்த அகாடமிக் இயரில் பார்த்தோம் அப்படின்னா, மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியை விட்டு சென்ற பொழுது டாலரினுடைய அந்த கச்சாயினுடைய மதிப்பு 94 கிட்டத்தட்ட வந்து அவர் விட்டுட்டு போகும்போது இருந்துச்சு. அப்போது விற்பனையில் இருந்த சராசரி விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 72 ரூபாய். இது வந்து பெட்ரோலினுடைய விலை. டீசல் விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 53 ரூபாய். கிட்டத்தட்ட பெட்ரோலுக்கும் டீசலுக்குமே 20 ரூபாய் கிட்டத்தட்ட டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பெட்ரோல் வந்து அவ்வளோ உச்சத்தில் இருக்கும்போதே பெட்ரோல் விலை 93 ரூபாய் வந்து டாலருக்கு இருந்தபோதே வந்து 72 ரூபாய் தான் வந்து கடந்த காங்கிரசினுடைய 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த காங்கிரசினுடைய ஆட்சியிலே வந்து விட்டு சென்றாங்க. பிறகு பிரதமர் மோடி அவர்கள் வந்தார். மோடி என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறார் பாருங்க. அவர் வந்த பிறகு கூட டாலரினுடைய விலை சரிந்திருக்கிறது. டாலர் விலை $48 சரிஞ்சிருக்கு. அதன் பிறகு 3 ஆண்டுகள் கூட கணிசமாக குறைந்த நிலையில் தான் இருந்தது பெட்ரோல் டீசல் விலை. ஆனால் அவர்கள் விற்பனை செய்த விலை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 60, 65, 70, கடைசியாக 70 வரைக்கும் 2017ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. பிறகு 18 முதல் அவங்க வந்து விலையை ஏற்றுறாங்க. 78 ரூபாய் சராசரியாக வந்து உயருது பெட்ரோல் விலை. அதன் பிறகு உச்சியில் பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த 10 ஆண்டு ஆட்சியில் உச்சியில் இருந்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா 2022 வந்து ஒரு பீக்கை தொடுது 94.5. அதாவது கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சியில் விட்டு சென்ற போது அந்த டாலரினுடைய விலை இருந்ததல்லவா, கச்சா எண்ணெயுடைய டாலர் மதிப்பு கிட்டத்தட்ட $93 கிட்டத்தட்ட இருந்துச்சு. இப்போ வந்து $94.5 2022ஆம் ஆண்டு அப்போது இருந்தது. அப்போது வந்து இவர்கள் விற்பனை செய்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 100 ரூபாய். 100 ரூபாய். அதாவது இது மாநிலத்துக்கு மாநிலம் வந்து வேரி ஆகும். ஸோ அது சம்பந்தமான விவரங்களை நம்ம பார்ப்போம். ஸோ கச்சா எண்ணெய் கொரோனா காலகட்டத்திலே மிகுந்த ஒரு சரிவை சந்தித்தது, வரலாறு காணாத சரிவு. நுகர்வோர் யார் கடந்த அப்படி அவ்வளோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம அப்படியே கிடக்கு, அது வந்து விற்பனை ஆக இல்லை. ஸோ அதை வந்து விற்பனை ஆக்கணும் அப்படின்னா அது ஒரே வழி, அதுக்கு வந்து குறைவான விலை தான் வந்து. ஏன்னா உங்களுக்கே தெரியும், லாக்டவுன் அப்போ நாடு முழுக்க ஸ்தம்பிச்சதை பார்க்குறோம். அந்த சமயத்தில் ரொம்ப சொற்ப விலையில் இருந்த அந்த கச்சா எண்ணெயை வந்து வாங்கி வரி மக்கள் அதன் மேலே வரியை சுமத்தி அதில் வந்து பணத்தை பார்த்தது இந்த மோடி அரசு. இதனால் ஏற்படக்கூடிய இம்பேக்டுகள் என்னென்ன? கச்சா எண்ணெய் குறைந்தும் கூட இவர்கள் விலை petrol டீசல் விலையை குறைக்காமல் மக்களை வஞ்சிக்கும் விதமாக விலையை அப்படியே உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதன் மூலமாக அத்தியாவசியனுடைய பொருட்களுடைய விலை தான் உயரும். டீசலுக்கு ஒரு மானியமாக கொடுப்பார்கள். இப்போ அதுக்கு சில பர்சன்டேஜ், ஒரு 5% வந்து டீசலுக்கு வந்து மானியமாக வந்து கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ பெட்ரோல் 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா, இப்போ பெட்ரோலை விட, அதாவது பெட்ரோலினுடைய அசல் விலை குரூட் ஆயிலிருந்து அவங்க கன்வெர்ட் பண்ணும்போது இருக்கக்கூடிய அசல் விலை 30 ரூபாய் இருக்குது அப்படின்னா, டீசலினுடைய அசல் விலை 35 ரூபா மேலே இருக்கும். ஸோ பெட்ரோலை விட டீசல் தான் வந்து நமக்கு அசல் விலை வந்து ஜாஸ்தி. ஆனால் டீசல் எப்படி பெட்ரோலை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் பெட்ரோலுக்கும் டீசலுக்குமான வித்தியாசம் கிட்டத்தட்ட 20 ரூபாயாக இருந்தது. ஆனால் இந்த மோடி அரசு ஆட்சியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 7 ரூபாய் 6 ரூபாய் வித்தியாசம் தான் இருக்கிறதா நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா டீசல் தான் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து அதுக்கு டீசலுக்கு பயன்படுத்தக்கூடியதாக ஒன்றாக இருக்கும். அந்த ஹெவி வெஹிக்கிள்ஸில் தான் வந்து இப்போ கூட்ஸ் எல்லாம் வந்து ஏற்றிட்டு போவாங்க, அத்தியாவசிய பொருட்கள்லாம் ஏற்றிட்டு போவாங்க. ஸோ அப்போ டீசல் விலை உயரும் பட்சத்தில் வந்து அது வந்து விலைவாசியில் இம்பேக்ட் ஏற்படுத்துங்கிறதுக்காகத்தான் டீசலுக்கு அரசு எப்போதும் ஒரு மானியம் கொடுத்திருந்தது. ஆனால் இப்போது இந்த ஆட்சியிலே அந்த ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் பிஜேபியினுடைய ஆட்சியில் கணிசமாக அது குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 6லேருந்து 7 ரூபாய் மட்டும்தான் வந்து டிஃப்ரென்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. சரி, ஓகே, எப்படிலாம் வரி போடுறாங்க இந்த பெட்ரோலுக்கு, பெட்ரோல் மற்றும் டீசலுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மத்திய அரசு பெட்ரோலுக்கு 32.9 ரூபாய் வந்து வரியாக இந்த பெட்ரோலுக்கு வந்து போடுறாங்க. டீசலுக்கு பார்த்தோம்னா 31.8 ரூபாயாக இதில் வந்து வரி போடுறாங்க. இது இல்லாமல் செஸ்ஸுங்கிற வரி, செஸ் வரி கிட்டத்தட்ட ஒரு 5 ரூபாய் போடுறாங்க. செஸ் வரி முழுக்க முழுக்க அது மத்திய அரசுக்கு மட்டுமே சாரும். அப்படி ஒரு வரியை வந்து ஒன்று செஸ் வரி இதில் வந்து போடுறாங்க. அதன் பிறகு டீலர், இப்போ ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், ஹெச்பி, அதே போல் பாரத் பெட்ரோலியம், அதே போல் இந்தியன் கேஸ் பெட்ரோலியம், ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து டீலர் கமிஷனாக வந்து 3.8 ருபீஸ். ஸோ இவைகளெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது அதாவது கச்சா எண்ணெய் மூலியமாக பெட்ரோல் கிடைக்கக்கூடிய ஒரு அசல் விலை 30 ரூபாயாக இருக்கும். இவர்கள் போட்டு சுமத்தக்கூடிய வரி எவ்வளோன்னு பார்த்தோம்னா 33 ரூபாய். தமிழக அரசு, அதாவது மாநில வாரியாக வந்து வேறுபடும், கிட்டத்தட்ட 23 ரூபாயாக இருக்கும். அதே போல் 5 ரூபாய் செஸ் வரி, டீலருக்கு கிட்டத்தட்ட 4 ரூபாய். இப்படி இவ்வளவு வரிகளையும் சேர்த்து இந்த மக்கள் மீது சுமத்தி அண்ணா என்னன்னு இப்போ 100 ரூபாய் வந்து எட்டியிருக்கு. இதுவே மிக மிக அதிகம். இப்போது இன்றைய நிலவரப்படி கச்சா எண்ணெய் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மிகவும் சரிவை சந்தித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 59.1, அதாவது 59% தான் வந்து 59 ரூபாய் தான் வந்து கட் பண்ணிங்க, அதாவது 59 ரூபாய் தான் வந்து டாலர் விற்பனை ஆகிறது கச்சா எண்ணெயோட விலை. இது வந்து மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது. அப்பொழுது நாமெல்லாம் எதிர்பார்த்தோம், பொருளாதார வல்லுநர்கள்லாம் எதிர்பார்த்தார்கள், ஓகே வரலாற்று ரீதியில் மிகப்பெரிய ஒரு சந்திப்பை சந்திச்சிருக்கு. அப்போ இந்த மத்திய அரசு மக்கள் மீது கரிசனை காட்டுவதாக இருந்தால், மக்கள் மீது அக்கறையாக உடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஒரு தொகையை குறைப்பார்கள், தங்களோட வரியை குறைப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியை தான் பரிசாக கொடுத்துருக்காங்க. கலால் வரியை 2 ரூபா மாறா ஏற்றிருக்காங்க. இது எப்படி இப்போ இது ஏற்றுக்கொள்வது? மாநில அரசு இதுக்கு வந்து ஒரே பதில் தான் சொல்லுவாங்க. என்ன பதில் சொல்லுவாங்க? இது வந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்து இது எண்ணெய் நிறுவனங்கள் தான் வந்து முடிவு செய்யக்கூடிய நிலைமையில் இருக்குது, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கதையை வந்து மத்திய அரசு சார்பில் வந்து சொல்லுவாங்க எப்போவுமே. அப்போ தேர்தல் சமயத்தில் மட்டும் உங்களால் எப்படி குறைக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? தேர்தல் சமயத்தில் கணிசமாக குறைச்சாங்க இல்லையா? அப்போ தேர்தல் சமயத்தில் மட்டும் உங்களால் எப்படி வந்து பெட்ரோல் டீசலினுடைய விலையை வந்து குறைக்க முடிகிறது, மத்திய அரசுனுடைய வரம்புக்கு உட்பட்டது அல்ல அப்படின்னு சொன்னால் இதே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க தேர்தல் சமயத்தில் வந்து, அதாவது இந்த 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 கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டால், சாமானியர்களால் எதிர்கட்சிகளால் எழுப்பப்பட்டால் மத்திய அரசு ஒரு பதிலை சொல்லும். பெட்ரோல் டீசல்லாம் வந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, உங்களுக்கு அப்படி விலை ஜாஸ்தியாக வருதா, 100 ரூபா 110 ரூபா போகுதா, பேசாமல் நீங்கள் வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துடுங்க. எப்படி ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ பெட்ரோல் டீசலினோட விலை 50 ரூபாய்க்கு கீழே தான் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இப்போ ஜிஎஸ்டியினுடைய உச்ச வரம்பை பார்த்துருவோம். ஜிஎஸ்டியினுடைய உச்ச வரம்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 28%, அதோட ஸ்லாப்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா 28% தான் மேக்ஸிமம் ஜிஎஸ்டியினுடைய வரி. ஸோ அப்போ பெட்ரோலில் வந்து நம்ம ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ பெட்ரோலினுடைய அசல் விலை வந்து இப்போ ஒரு லிட்டர் வந்து நமக்கு அரசுக்கு கொள்முதலாகக்கூடிய ரேட்டு வந்து ஒரு 30 ரூபாய்ன்னு வச்சுப்போமே. 30 ரூபாய் அப்படின்னா அதில் வந்து 28% உச்ச வரம்பு, நான் சொல்கிறது உச்ச வரம்பான 28% ஜிஎஸ்டி அதில் செலுத்தினா கூட நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 30க்கு 28% அப்படின்னா 8 ரூபாய் சில்லறை தான் வரும். அப்போ 9 ரூபாய்னே வச்சுப்போமே, 9 ரூபாய்னே வச்சுப்போம், 39 ரூபா இவ்வளவு தான் வரி வரும். இதன் மூலியமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மாநில அரசுகள் வந்து நாங்கள் வந்து இப்படி தான் நாங்கள் வந்து வரியை போடுவோம், மாநில அரசுகள் நீங்கள் குறைச்சிக்கோங்க வரியை அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. மாநில அரசுகள் குறைத்துக் கொள்ள வேண்டுமா, மத்திய அரசு தங்களுடைய வரியை குறைக்காதான்? மாநில அரசுக்கு எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நீங்கள் தரக்கூடிய நிதி பகிர்வு வந்து ரொம்பவே பாரபட்சமாக இருக்கிறது. வடக்குக்கு ஒரு நிதி பகிர்வாகவும் தெற்குக்கு ஒரு நிதி பகிர்வாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநில அரசு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் வந்து நலத்திட்டங்கள் வந்து அவங்க தான் அதிகமாக வந்து செய்யணும் மக்களுக்கு. ஸோ நலத்திட்டத்தை செய்யக்கூடிய மாநில அரசுக்கு தான் நிச்சயமாக இந்த பெட்ரோல் டீசல் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வரியாக இருக்குது. அவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சோர்ஸ் ஆஃப் இன்கமாக இருக்குது இந்த பெட்ரோல் டீசல் மூலியமாக. அப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இருக்கிறது போயிடும், வருவாயும் போயிடும், திவால் ஆகிடும் ஒவ்வொரு மாநில அரசும். இதை வந்து எப்படி வந்து கண்மூடித்தனமாக இந்த மத்திய அரசினுடைய பிரதிநிதிகள், குறிப்பாக நிதி அமைச்சர் கூட பல முறைகள் வந்து நாடாளுமன்றத்தில் இதை பேசியிருக்கிறாங்க, ஜிஎஸ்டி கீழே கொண்டு வாங்கன்ட்டு. இது எந்த ஒரு அடாவடியான ஒரு பேச்சு இல்லையா? இது வந்து மாநிலத்திற்கு எதிரான ஒரு பேச்சு இல்லையா? மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், உங்களுடைய வரியிலிருந்து சற்று குறையுங்கள் என்ற ஒரு கோரிக்கை வரும்போது ஏன் வந்து இப்படி ஒரு பாரபட்சம் காட்டுறீங்க, ஏன் மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எழுப்பப்பட்டு வருது. அதே மாதிரி கேஸ் விலை தற்போது 50 ரூபாய் வீட்டு உபயோக விலையை வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பாருங்க, அதாவது இதுலேயும் அதே தான் வந்து காரணங்கள் சொன்னாங்க. எங்களுக்கு வந்து விலை உயர்த்துவதற்கோ இறக்குவதற்கோ எங்களுக்கு உரிமை அல்ல, அது வந்து அந்தந்த நிறுவனங்களுக்கு கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னவங்க ஏன் தேர்தல் சமயத்தில் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே 100 ரூபாய் 100 ரூபாய் 200 ரூபாய் எதுக்கு குறைச்சிங்க? 1018 ரூபாய் வித்துச்சு, பிறகு 200 ரூபாய் குறைச்சி 818 ரூபா நீங்கள் கொண்டு வரல.
அப்போ உங்களுக்கு வரம்பு அது உங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது தான். ஆனால் தேர்தல் சமயத்திலே வாக்கு காரணம் காட்டி நீங்கள் வந்து இதை குறைக்கிறீங்கன்றது அப்பட்டமாக இதன் மூலியமாக வந்து தெரிய வரதை நம்ம பார்க்க முடியுது. அதன் பிறகு என்ன, இப்போ 818லேருந்து இப்போ 50 ரூபாய் சென்னை, நான் சொல்கிறது சென்னை தமிழக அளவில் உட்பட்டது நான் சொல்கிறேன். இப்போ 818 ரூபாய் நீங்கள் வந்து இப்போ 50 ரூபாய் வந்து உயர்த்திருக்கீங்க. இது சாமானியனை வந்து வெகுவாக பாதிக்காதா பிரதமர் அவர்களே, நிதி அமைச்சர் அவர்களே? இதை வந்து நம்ம இப்படி நம்ம சுமத்துறோமே, இவ்வளவு கச்சா எண்ணெய் வந்து வரலாற்றிலே சரிவடைஞ்சு இருக்கக்கூடிய நிலையில் மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இதன் மூலியமாக நமக்கு எழுப்ப தோணுது. 2014ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் விட்டு சென்ற பொழுது விற்கப்பட்ட கேஸினுடைய விலை 414 ரூபாய் மட்டுமே. அந்த ஒரு 20-25 ரூபாய் உயர்த்தியதற்கு பாரதிய ஜனதாவினுடைய காரியகர்த்தாக்கள், குறிப்பாக ஸ்மிருதி இரானி மற்றும் அருண் ஜேட்லி ஆகிய பல முன்னாள் மத்திய அமைச்சர்கள் என்னென்னவெல்லாம் வந்து அரசியல் செய்தார்கள். நடு வீதிக்கு வந்து விட்டார்கள், ஸ்தம்பிக்க செய்து விட்டார்கள், மாநிலத்தையே தலைநகரையே ஸ்தம்பிக்க செய்து விட்டார்கள். நாங்கள் வந்து மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம், எப்படி நீங்கள் இவ்வளவு 20 ரூபாய் உயர்த்தக்கூடினீர்கள்? அதாவது கேஸ் சிலிண்டர் மற்ற அந்த எரிபொருள் அடுப்பு இதெல்லாம் வந்து நடு ரோட்டில் வச்சுட்டு போராட்டம் பண்ணாங்க, ஸ்தம்பிக்க வச்சாங்க. இது ஒரு எச்சரிக்கையாகவும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இது போன்ற ஒரு மக்கள் இஷ்யூக்களை, இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. காங்கிரஸ் கட்சி இதை முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கு. செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் நான் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். மத்தியிலே இந்த இந்திய திருநாட்டினுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கும் நான் இதை முன்வைக்க விரும்புகிறேன். இது மக்களுடைய இஷ்யூ. இது நிச்சயமாக நீங்கள் இதை கையில் எடுத்து இதற்கு நீங்கள் ஒரு தீர்வு காண்பதற்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக கருவியாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஒரு மெயின் இஷ்யூவாக மக்கள் மத்தியில் கொண்டு போங்க. இது ஒரு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. இது வந்து வெகுவாக பாதிப்பு ஏற்படுத்தும். இதன் மூலியமாக அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஏறும், பல இம்பாக்டுகள் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கூட்டினதுக்கு வந்து 414 ரூபா 14 ரூபா இருந்தபோது இருந்த நிலை என்ன, இப்போது கடந்த ஆண்டு வரைக்கும் 1000 ரூபாய் வரைக்கும் வித்தது. இப்போ தான் 818 ரூபாய், இப்போ 50 ரூபாய் கூட்டியிருக்கிறாங்க. அதுவும் மானியம் என்கின்ற பேரில் அதுவும் ஒரு மோசடி. மானியமும் வருவதில்லை, 25 ரூபாய் கூட வருவதில்லை. 25 ரூபாய் சிலருக்கு வருதுன்றாங்க, அந்த மானியம் கூட இப்போ வருவதில்லை. 878 ரூபாய் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு சாமானியர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது சாமானியனே வெகுவாக பாதிக்கக்கூடிய இந்த செயல். இச்செயலை நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் மற்றும் பொதுஜன மக்கள் உணர்ந்து இதை சுட்டிக்காட்டி இந்த திருத்த வேண்டும், மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். கச்சா எண்ணெய் வெகுவாக குறைந்திருக்கிறது, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சரிவை சந்தித்திருக்கிறது. பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், டீசல் விலையாக இருக்கட்டும், இது மாதிரி கேஸ் உபயோக விலையாக இருக்கட்டும், இவைகள் எல்லாம் வந்து குறைத்து மக்களுக்கு பயன்பெறும் விதத்திலே செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நிறைவு பெறுகிறேன். நிச்சயமாக etamil Newsஐ வந்து தொடர்ந்து ஆதரவு தாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.